அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் முகத்தில் நூர் ஒளியை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளவுதான் வயசானாலும் அழகாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். அப்படிப்பட்ட க்ளோனஸை நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி பெற்ற திக்ருகள் ஏராளமாக இருக்குது. அதில் ஒன்றை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை ஜுமாவுடைய தினத்தில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே யாரெல்லாம் முகத்தில் பரு இருக்குது, கரும் புள்ளி இருக்குது, இன்னும் கருவளையம் இருக்குது, முகத்தினுடைய அழகவே கெடுக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ, இன்னும் திருமணத்திற்கு தயாரான ஆண்களோ பெண்களோ என்னுடைய முகம் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கணும், கூடுதலான ஒளி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் நிறைவு செய்யுங்க. அப்புறம் பாருங்க, சும்மா பல பலன்னு இருக்கும் உங்கள் முகம். எல்லோரும் பார்க்குறவங்கெல்லாம் ஆச்சரியமாக கேட்பாங்க, எப்படி இந்த அளவு அழகாக மாறுறீங்க அப்படின்னு. ஏன்னா அழகையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தவன் நம்முடைய ரப்பு. ஏன்னா அல்லாஹ் தாலா இதை கேட்காதீங்க, இதை மட்டும் கேளுங்க அப்படின்னு எதையுமே சொல்லலை. எல்லாத்தையும் கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு தான் சொல்கிறான். இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், அழகுக்கெல்லாம் துவா செய்யலாமா அப்படின்னு. கண்டிப்பாக துவா கேட்கலாம். ஏன்னா அல்லாஹ் தாலா ஜமீலா இருக்கிறான், அல்லாஹ் தாலா நூறாக இருக்கிறான். அவன் அழகானவனாகவும் ஒளியானவனாகவும் இருக்கிறான். கண்டிப்பாக அந்த ஒளியையும் அழகையும் எனக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக கேட்கலாம். நிச்சயமாக அல்லாஹவும் நமக்கு அதை தருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான அழகை அதிகரிக்கக்கூடிய ஒரு திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அது ரொம்ப ரொம்ப சின்ன திக்ரு தான். அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்லி பி ஹக்கி யா ஜமீலு யா முசவ்விரு. இந்த யா ஜமீலு யா முசவ்விரு இதை பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அழகு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு திருநாமத்தை திக்ரு செஞ்சாலே போதும். ஜமீல் அப்படின்னா அழகானவன், முசவ்விரு அப்படின்னா உருவம் அமைக்கக்கூடியவன். இன்னும் நூர் அப்படின்னாலும் அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர் தான். நூர் அப்படிங்கிறதும் ஒளியானவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொண்ட ஒரு பெயர். இந்த மூன்றையும் நம்ம திக்ரு செஞ்சாலே போதும். அல்லாஹாலா நம்முடைய முகத்தில் அளவுக்கு அதிகமான நாம் எதிர்பார்க்கிறத விடவும் சிறந்த ஒரு க்ளோனஸை கொடுப்பான். உங்களோட முகத்தை பார்க்கும்போதே ஒரு வித்தியாசமாக தெரியும். அந்த அளவு அல்லாஹாலா கொடுப்பான். ஏன்னா நிறைய அமல்கள் செய்யும்போது, நிறைய திக்ருகள் செய்யும்போது, இன்னும் தஹஜத்தெல்லாம் தொழறவங்களுக்கு முகத்தில் ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போமே, அதுதான். நிறைய அமல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அழகையும் நம்மளால் அடைந்து கொள்ள முடியும். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இந்த திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா ஐநூறு முறை ஓதணும். வாரத்தில் ஒரு நாள் இதை செய்யணும். ஜுமாவுடைய தினத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஐநூறு முறை ஓதி தண்ணியில் நீங்கள் ஊதிக்கணும். அந்த தண்ணியை நீங்கள் முகத்துலையும் நீங்கள் கொஞ்சம் தடவிக்கணும். மீதம் இருக்கிறத நீங்கள் குடிச்சுக்கணும். அல்லாஹ்விடத்தில் துவாவும் செய்யணும்.
இதை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முகத்தில் எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும், முகத்தை பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவிற்கு பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். பாருங்க, பல பலன்னு இனி உங்களோட முகம் மின்ன போது எல்லோருமே கேட்பாங்க பாருங்க. அந்த அளவு ஒரு அற்புதமான ஒரு திக்ரா இருக்குது. இதை வாரத்தில் ஒரு நாள் செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அழகானவனாக இருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அழகை நிறைவாக தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.